திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாரால் பெயர்க்கும் அடியேன்னு பாடப்பெற்ற காரைக்கால் அம்மையாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். காரைக்காலில் தனதத்தனார் என்ற ஒரு வணிகர் வாழ்ந்து வந்துட்டு இருந்தார். அந்த வணிகர் குலத்துக்கே தலைவராகவும் இருந்தார். அவர் சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தி வச்சு சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுறவர். அவருக்கு அழகான ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தைக்கு புனிதவதின்னு பேர் வச்சு வளர்த்துட்டு வராரு. அந்த குழந்தை அவங்க அப்பா சிவபூஜை செய்யும் போதெல்லாம் அப்போ நானும் செய்யட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பா இதெல்லாம் உனக்கு தெரியாது, நீ போய் விளையாடு அப்படின்னு சொல்லாம, வாமா இந்தா போ, நீ சிவபெருமானுக்கு சாத்து, இது மாதிரி பூஜை பண்ணு அப்படின்னு சின்ன பிள்ளையிலேயே சிவபூஜையை பற்றி சொல்லி கொடுத்ததுனால புனிதவதி சிவபக்தி நிறைந்தவராக இருந்தாங்க. அவங்க தோழியர்கிட்ட பேசி விளையாடும் போது கூட சிவபெருமானை பற்றின பேச்சு தான். கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் சிவனடியார்கள் யாரு வந்தாலும் அவங்கள அப்படி உபசரித்து சாப்பாடு போடுறது வழக்கமாக வச்சிட்டு இருந்தாங்க. புனிதவதிக்கு திருமண பருவமும் வந்ததா. அப்ப நாகப்பட்டினத்துல இருந்து நிதிபதினு ஒரு வணிகர், அவங்களும் வணிகர் குல தலைவர் தான். ரொம்பவும் செல்வந்தரா இருந்த அவரு இப்ப புனிதவதியோடைய குணநலங்களை தெரிஞ்சதுனால போய் அவங்க பையனான பரமதத்தனுக்கு பொண்ணு கேட்குறாங்க. தனதத்தனாரும் பரமதத்தன் ரொம்ப நல்ல பையன், நல்ல இடம், நல்ல குடும்பம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சரின்னு சொல்லி கல்யாணம் பேசி முடிச்சிடுறாங்க. ஒரு நல்ல நல்ல கல்யாணமும் நடக்குது. தனதத்தனாருக்கு புனிதவதி ஒரே பொண்ணு அப்படிங்கிறதுனால அவங்க பொண்ணை விட்டு பிரியறதுக்கு அவருக்கு மனசே வரலையா. அதனால நிதிபதிகிட்ட போய், எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, தினம் உங்களை பார்க்கலன்னா எனக்கு தூக்கமே வராது, அதனால பொண்ணு மாப்பிள்ளையும் என் கூட என் வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, பக்கத்தில் ஒரு நான் வீடு கட்டி கொடுத்துட்றேன், இதே ஊர்லேயே அவங்க தங்கி இங்கேயே வாணிபம் பண்ணட்டுமே அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் நிதிபதியும் சரின்னு சொல்கிறாங்க. அதனால புனிதவதிக்கு தனதத்தனார் அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு கட்டி கொடுத்து வாணிபம் பண்ணுறதுக்கும் காசும் கொடுத்தாரா. அவர் கொடுத்த காசை வச்சு பரமதத்தன் நல்ல சிறப்பாக வாணிபம் பண்ணி நல்ல வசதி ஆயிட்டாரு. ஒரு நாள் பரமதத்தன்ட்ட வாணிபம் பேசுறதுக்காக சில பேர் வந்தாங்க. வந்தவங்க கையோட ரெண்டு மாங்கனியும் எடுத்துட்டு வந்து பரமதத்தன்ட்ட கொடுத்து வாணிபம் பேசிட்டு போறாங்க. பரமதத்தனும் அந்த மாங்கனியை அவங்கக்கிட்ட வேலை செய்கிற ஆள்கிட்ட கொடுத்து, இது வீட்டில் புனிதவதிகிட்ட கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் போய் இப்போ புனிதவதியார்கிட்ட அந்த மாங்கனியை கொடுத்தாங்க. புனிதவதியார் சிவபக்தி நிறைந்தவராக இருந்தாலும் அவங்க கணவரை அப்படி கவனிப்பாங்க. கணவர் சொல்ல தட்ட மாட்டாங்க. கணவருக்கு பார்த்து பார்த்து பணிவிட செய்வாங்க. அவ்வளோ குணவதி. அது மட்டும் இல்லாமல் யாராவது சிவனடியார் அவங்க வீட்டுக்கு வந்தால் அவங்களுக்கு சாப்பாடு போட்டு புத்தாடை கொடுத்து அவங்களுக்கு வேணுங்கிறது கொடுத்து அனுப்புவாங்க. பரமதத்தன் மாங்கனி கொடுத்து அனுப்புனார்ல, அன்னைக்கு சிவனடியார் ஒருத்தவங்க புனிதவதியார் வீட்டுக்கு வந்து சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு பசிக்குதுமா சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது புனிதவதியார் அந்த அடியாரை வீட்டுக்குள்ளே வர சொல்லி தண்ணீரால் அவங்க பாதத்தை கழுவி அப்புறம் அவங்களுக்கு மர பலகையில் அவங்க உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்க. அப்போ சாப்பாடு மட்டும்தான் ரெடியாக இருந்தது, வேற எதுவுமே ரெடி ஆகலை. அதனால அந்த சாப்பாட்டில் தயிர் கொஞ்சம் போட்டாங்க. இப்போ இவங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது வேணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கும்போது அவங்களுக்கு அவங்க கணவர் கொடுத்து அனுப்பின மாங்கனி ஞாபகம் வந்தது. உடனே அந்த 2 மாங்கனியில் ஒரு மாங்கனியை எடுத்துகிட்டு வந்து நல்லா அரிஞ்சு இப்போ அடியாருக்கு சாப்பிட்றதுக்காக கொடுத்துட்டாங்க. அடியாரும் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா, வயிறு நிறைஞ்சு போச்சுமா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. அன்னைக்கு மதியானம் பரமதத்தன் சாப்பிட்றதுக்கு வராங்க. அப்போ புனிதவதியார் அவருக்கு சாப்பாடு போட்டு அவர் கொடுத்து அனுப்பின மாங்கனில இன்னொன்று இருந்ததுல அதை அரிஞ்சு பரமதத்தன் சாப்பிட்றதுக்கு வச்சாங்க. பரமதத்தன் இந்த மாங்கனியை சாப்பிட்டு பார்த்துட்டு, இந்த மாங்கனி எவ்வளோ ருசியாக இருக்குது, அப்போ இன்னொரு மாங்கனியும் சாப்பிட்லாம் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இப்போ புனிதவதியாரை பார்த்து, உங்ககிட்ட 2 மாங்கனி கொடுத்து அனுப்புனேன்ல, அதில் ஒரு மாங்கனி இப்போ அரிஞ்சு வச்சுட்டல, இன்னொரு மாங்கனியை அரிஞ்சு எடுத்துட்டு வா அப்படிங்கிறாரு. இன்னொன்று தான் சிவனடியாருக்காக அரிஞ்சு வச்சுட்டுமே இவர் கேட்குறாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு புனிதவதியார் யோசிக்கிறாங்க. அவங்க கணவர் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. கணவர் சொல் தட்டாமல் நடந்துக்கிறவங்கல்ல, அதனால கணவர் இன்னொரு மாங்கனி கேட்கும்போது எப்படி இல்லைன்னு சொல்றது அப்படின்னு யோசிச்சவங்க மாங்கனி எடுக்கிற மாதிரி உள்ளே போய் அங்கே பூஜை அறையில் சிவபெருமான்கிட்ட, இறைவா என் கணவர் வந்து இன்னொரு மாங்கனி கேட்குறாரு, அதுதான் அடியாருக்கு நான் வந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டேனே, இப்போ நான் இன்னொரு மாங்கனிக்கு எங்கே போவேன், நான் எப்படி அவர்கிட்ட போய் இல்லைன்னு சொல்லுவேன் அப்படின்னு மன உருகி வேண்டும் போது இப்போ புனிதவதியார் கையில் ஒரு மாங்கனி வந்துருச்சு. சிவபெருமான் கொடுத்துட்டாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை அரிஞ்சு கொண்டு போய் பரமதத்தனுக்கு சாப்பிட்றதுக்கு வச்சாங்க. இப்போ பரமதத்தன் இப்போ இன்னொரு மாங்கனியை சாப்பிட்டு பார்த்ததும், இந்த மாங்கனி நான் முன்ன சாப்பிட்ட மாங்கனியை விட சுவை ரொம்ப பிரமாதமாக இருக்கே, இது வரைக்கும் என் வாழ்நாளில் இந்த மாங்கனி மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லை, இது நம்ம நாட்டு மாங்கனி மாதிரி தெரியல, ஏதோ தேவலோகத்து மாங்கனி மாதிரி இல்லை இருக்குது, 2 மாங்கனியும் ஒன்று மாதிரியே தெரியலையே, இந்த மாங்கனி ஏது உனக்கு அப்படின்னு கேட்டாரு. இப்போ புனிதவதியாருக்கு ஒரே தர்ம சங்கடமாக போயிடுச்சு. இப்போ இவர்கிட்ட சிவபெருமான் தான் இந்த மாங்கனியை கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால் நம்புவாரா நம்ப மாட்டாரோ, நம்ம இவர்கிட்ட எப்படி பொய் சொல்றது அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சவங்க, சரி உண்மையே சொல்லுவோம் அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இது மாதிரிங்க அடியார் வந்தாங்க, நீங்க கொடுத்த மாங்கனியில ஒரு மாங்கனி அரிஞ்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டேன், இன்னும் ஒரே ஒரு மாங்கனி தான் இருந்தது, அப்புறம் நீங்க வந்து சாப்பிடும்போது அதையே அரிஞ்சு உங்ககிட்ட கொடுத்துட்டேன், நீங்க இன்னொரு மாங்கனி கேட்டீங்களா, எப்படி நான் உங்ககிட்ட இல்லைன்னு சொல்றது, இப்போ இன்னொரு மாங்கனிக்கு எங்க போறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிவபெருமான்கிட்ட போய் நான் வேண்டேனா, அப்ப சிவபெருமான் எனக்கு கொடுத்தாருங்க அப்படின்னு சொன்ன உடனே பரமதத்தன் ஃபர்ஸ்ட் நம்பல. அதனால இப்போ என் கண்ணு முன்னாடியே நீ சிவபெருமானை வேண்டி இன்னொரு மாங்கனி வாங்கித்தா பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ புனிதவதியாரும் சிவபெருமானை வேண்டி, இறைவா இப்போ எனக்கு இன்னொரு மாங்கனி நீ கொடுக்கலன்னா நான் சொன்னது பொய்யாயிடும், அதனால எனக்கு நீங்கள் இன்னொரு மாங்கனி கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டும் போது அப்படியே சிவபெருமான் இப்போ புனிதவதியார் கையில் இன்னொரு மாங்கனியும் கொடுத்தாங்க. அந்த மாங்கனியை பரமதத்தன் கையில் கொடுத்த உடனே அந்த பரமதத்தன் கையில் இருந்த மாங்கனி அப்படியே மறைஞ்சு போச்சு. உடனே பரமதத்தனுக்கு ஒரே ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. ஐயோ, இவங்க இவ்வளோ ஒரு தெய்வ பெண்ணா, இப்படி ஒரு தெய்வ பெண்ணு கூடயா நம்ம குடும்பம் நடத்திட்டு இருந்தோம், நமக்கு எவ்வளோ பணிவிடலாம் இவங்க செஞ்சாங்களே, இந்த தெய்வ பெண்ணோட குடும்பம் நடத்துகிற தகுதி எனக்கு இல்லை, இனிமேல் இவங்க கூட நம்ம குடும்பம் நடத்தக்கூடாது அப்படின்னு மனசுல நினைச்சாலும் வெளியே காமிக்காம இருந்தாங்க. எப்படியாவது இனி புனிதவதியாரை விட்டு பிரிஞ்சு போகணும், அவங்களோட சேர்ந்து வாழ தகுதி நமக்கு இல்லை, அவங்க தெய்வ பெண்ணாச்சே அப்படின்னு நினைச்ச அவரு எப்படி வெளியில போகலான்னு யோசிச்சவரு அப்புறம் ஒரு யோசனை வந்தது. சரி, நம்ம வந்து வாணிபம் பண்ண போறோம் கடல் கடந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புனிதவதியார்ட்டையும் அவங்க அப்பாவான தனதத்தனார்ட்டையும் இந்த மாதிரி நான் கடல் கடந்து வாணிபம் செய்ய போறேன் அப்படின்னு சொன்ன உடனே தனதத்தனாரும் சரி மாப்பிள்ளை தொழிலை நல்ல விரிவு தானே படுத்த போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடல் கடந்து வாணிபம் செய்யறதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் அவரே செஞ்சு கொடுத்தாரு. இது மாதிரியே பரமதத்தனும் கடல் கடந்து வாணிபம் செய்ய போனாரல்ல, அங்கே நிறைய சம்பாதிச்சுக்கிட்டு அந்த பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு பாண்டிய நாட்டில் உள்ள ஒரு துறைமுக பட்டணத்துக்கு வந்தார். அப்புறம் அங்கே தங்கி அவர்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு வாணிபம் செய்யும்போது இன்னும் நிறைய செல்வம் சேர்ந்தது. குபேரன் மாதிரி கடல்லே கப்பல் விடும் வாணிபர் அப்படின்னு பேரும் புகழும் பெற்றார். இவ்வளோ செல்வம் வச்சிருந்த அவரு முதல் கல்யாணம் பண்ணிட்டாருல்ல, அதை மறைச்சி அந்த ஊர்லேயே ஒரு வாணிபரோட மகளை கல்யாணமும் பண்ணி அழகான ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தைக்கு புனிதவதின்னு பேர் வச்சு வளர்த்துட்டு வர்றாரு. பரமதத்தன் அவங்களோட முதல் மனைவியான புனிதவதிய தெய்வமா நினைச்சு வணங்கிட்டு வர்றாரு. அதனாலதான் அவருக்கு பிறந்த அந்த பெண் குழந்தைக்கும் புனிதவதின்னு பேர் வச்சாரு. இப்படி இருந்த சமயத்துல தனதத்தனார் ஊர்ல இருந்து ஒருத்தவங்க பாண்டிய நாட்டுக்கு வியாபார நிமித்தமா போனாங்களா. அப்ப அங்க பரமதத்தன் வேறொரு கல்யாணம் பண்ணி குழந்தை வேற பிறந்துருச்சு அப்படின்ற செய்தி தெரிஞ்ச உடனே நேரா வந்து தனதத்தனார்ட்ட சொல்லிட்டாங்க. இப்ப அவர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன் நம்ம மாப்பிள்ளை இப்படி நம்ம பிள்ளைய விட்டுட்டு வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, சரி நம்ம கூடயே நம்ம பொண்ணு இருக்கணும்னு நினைச்சதுதான் தப்பு போல இருக்குது, சரி எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பொண்ணை கூட்டிட்டு போய் மாப்பிள்ளையோடய நம்ம விட்டுட்டு வந்துருவோம், மாப்பிள்ளை கூடயே அங்கேயே தங்கி அதை அப்படி வாழ்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு புனிதவதியாரை ஒரு மாமணி சிவிக்கையில உட்கார வச்சு அவங்கள தூக்கிட்டு வர சொல்லிட்டு முன்னாடியே தனதத்தனாரும் போறாங்க பாண்டிய நாட்டுக்கு. பாண்டிய நாட்டுக்கு போனதும் அங்கே ஒரு இடத்துல தங்கி இருந்துட்டு ஒரு ஆளை விட்டு இப்போ பரமதத்தனை கூப்பிட்டு வர சொல்றாங்க. அந்த ஆளும் போய் பரமதத்தன்ட்ட உங்களுடைய மனைவியான புனிதவதியும் அவருடைய அப்பாவான தனதத்தனாரும் இங்கே வந்திருக்கிறாங்க, இந்த இடத்துல தங்கியிருக்காங்க, உங்களை வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுதான். இப்போ பரமதத்தனுக்கு அதிர்ச்சி ஆகுது. நம்ம எப்படி அவங்கள போய் சந்திக்கிறது, நம்ம ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த பொண்ணுக்கு கூட நமக்கு முதல் கல்யாணம் ஆனது தெரியாதே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சவர் சரி நடந்த உண்மையெல்லாம் நம்ம ரெண்டாவது கல்யாணம் பண்ணின நம்ம மனைவிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு, எனக்கு ஏற்கனவே முதல் கல்யாணமான அந்த பெண்ணு தெய்வ பெண்ணு, அதனால தான் அந்த தெய்வத்தோடு நமக்கு வாழற தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒன்றை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவங்க இப்போ வந்திருக்காங்களாம், வா நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு புனிதவதியார் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க பரமதத்தன். இப்போ புனிதவதியார் தங்கியிருந்த வீட்டுக்கு வந்த உடனே தனதத்தனார் புனிதவதியை கூப்பிடுறாங்க, உன் கணவர் வந்துட்டார் வாமா அப்படின்னு. புனிதவதி வந்த உடனே பரமதத்தனும் அவங்க ரெண்டாவது மனைவி அவங்க குழந்தைங்க 3 பேரும் புனிதவதியார் காலில் விழுந்து கும்பிடுறாங்க. அந்த ஊர்க்காரங்க இப்போ தனதத்தனாருக்கு எல்லாத்துக்கும் ஒரே அதிர்ச்சியா இருக்குது, என்னது இது, மனைவியோட காலில் போய் இவர் விழுந்து கும்பிட்றாரே அப்படின்னு. அப்புறம் பரமதத்தன் நடந்த விவரத்தை எல்லாம் சொல்றாங்க. இந்த பெண்ணு சாதாரண பெண் இல்லை, தெய்வ பெண்ணு. அதனால தான் எனக்கு பிறந்த இந்த குழந்தைக்கு கூட புனிதவதின்னு இவங்க பேரை நான் வச்சிருக்கிறேன். ஒரு தெய்வத்தோட சாதாரண மனுஷனான நான் குடும்பம் நடத்த முடியுமா? அவங்களோட வாழற தகுதி எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அவங்கள விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன். நீங்களும் இவங்களை வணங்குங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அங்க இருந்தவங்களும் ஒரே ஆச்சரியமா பார்த்து புனிதவதியார்கிட்ட உன் கணவர் சொல்றதெல்லாம் உண்மையாமா அப்படின்னு கேட்கும்போது புனிதவதியார், என்னோட உடம்பு அழகு எல்லாமே என் கணவருக்காக தான் நான் இவ்வளோ நாள் பாதுகாப்பு பண்ணி வச்சிருந்தேன். எப்போ என் கணவரே என்னை தெய்வமாக பார்த்து என்னை விட்டு விலகி போயிட்டாரோ, இதுக்கப்புறம் எனக்கு இந்த உடம்போ இந்த சதையோ எனக்கு தேவையே இல்லை. அதனால பெண்ணுருவம் போய் பேயுருவம் வரட்டும்னு சொல்லிட்டு சிவபெருமானை வேண்டி வணங்கும் போது சிவபெருமானும் அவங்க வேண்டினபடியே புனிதவதியாருக்கு பேயுருவத்தை கொடுத்துட்டாங்க. இதை பார்த்து அங்கிருந்தவங்க எல்லாம் பயந்து புனிதவதியாரை வணங்கிட்டு போயிட்டாங்க. புனிதவதியாரும் இனி சிவனை தவிர நமக்கு வேற எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்னு சிவபெருமானையே நினைச்சி அற்புத திருவந்தாதியும் இரட்டை மணிமாலையையும் பாடுறாங்க. புனிதவதியாருக்கு சிவபெருமானுடைய கைலாயத்துக்கு போய் அவரை பார்க்கணுன்ற ஆசை வந்த உடனே கைலாயத்தை நோக்கி போகிறாங்க. புனிதவதியாரை பார்த்தவங்க எல்லாம் பேய் பேய்னு அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க மக்கள் எல்லாம். புனிதவதியார் நினைக்கிறாங்க, இந்த சாதாரண மக்களுக்கு நான் யாருன்னு தெரியாமல் போனால் என்ன, என்னுடைய சிவபெருமானுக்கு நான் யாருன்னு தெரிஞ்சால் போதும் அப்படின்னு எதை பற்றியும் கவலைப்படாமல் கைலாயத்துக்கு போகிறாங்க. கைலாயத்துக்கு போய் பார்த்தா கைலாயமே அப்படியே சிவஸ்வரூபமாக தெரியறதுனால எப்படி நான் வந்து காலால் நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையால் நடந்து போகிறாங்க. இப்படி புனிதவதியார் தலையால் நடந்து வர்றதை பார்த்த உமாதேவியார், யார் இவங்க தலையால் நடந்து வராங்களே அப்படின்னு கேட்கும்போது சிவபெருமான் புனிதவதியார் சிவபெருமான் மேலே எவ்வளோ பக்தி வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே பேய் உருவம், இந்த உருவத்தை கூட அவங்களே என்னை வேண்டி விரும்பி வாங்கிட்டாங்க. எல்லாருமே அழகை தான் பெருசாக நினைப்பாங்க, ஆனால் அந்த அழகு இவங்க என்னை வணங்குறதுக்கு தடையாக இருக்குமோன்னு சொல்லி எனக்கு அழகே வேணாம், பெண் உருவம் போய் பேய் உருவம் வரட்டும் அப்படின்னு அவங்களா கேட்டு வாங்கிட்ட உருவம் தான் இது அப்படின்னு புனிதவதியாரை பற்றி பெருமையாக உமாதேவியிட்ட சொல்லிட்டு புனிதவதியாரை பார்த்து அம்மையேன்னு கூப்பிட்டாரு சிவபெருமான். புனிதவதியாரும் அப்பான்னு கூப்பிட்டு இறைவனுடைய காலடியில் விழுந்து வணங்குறாங்க. உடனே சிவபெருமான், அம்மையே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்பொழுது புனிதவதியார் சிவபெருமானை வணங்கி, அப்பா நான் இனி பிறவாத வரம் வேணும், எனக்கு திருப்பியும் ஒரு பிறவி இருக்கு அப்படின்னா அந்த பிறவியிலையும் உன்னை மறவா வர வேணும், எனக்கு இன்னும் ஒரு வரமும் வேணும், நீங்க ஆனந்த நடனம் ஆடும் பொழுது நான் உங்க திருவடியின் கீழ் அமர்ந்து பாட்டு பாடணும் அப்படின்னு கேட்டதும் சிவபெருமானும், அம்மையே தென் திசையில பழையனூர் திருவாலங்காட்டில் நான் நடனம் ஆடுவேன், அதனால நீ எப்பவும் அங்கே என் கூடயே இருந்து என் பக்கத்துலேயே உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட புனிதவதியாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு சிவபெருமானை வணங்கிட்டு திருப்பி தலையாலே நடந்து வந்து பழையனூர் திருவாலங்காட்டுக்கு வந்துட்டாங்க. அங்கே போய் சிவபெருமானை வணங்கும் பொழுது கொங்கை கிறங்கி அப்படின்ற தொடங்குற மூத்த திருப்பதிகத்தையும் பாடுறாங்க. அப்புறம் எட்டி இலவம் மீகை என்ற பாடலடி எடுத்து கொட்ட முழவம் கூலி பாட குழகன் ஆடுமே அப்படின்னு முடியும் பதிகத்தையும் பாடி சிவபெருமான மன உருகி வணங்குறாங்க. சிவபெருமானே அம்மையே அப்படின்னு கூப்பிட்டதுனால தான் புனிதவதியார் காரைக்கால் அம்மையார் ஆனார். சிவபெருமான் சொன்ன மாதிரியே திருவாலங்காட்டில் சிவபெருமான் நடனமாட பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருந்தாங்க புனிதவதியார். இப்படியே பாட்டு பாடிட்டு இருந்தவங்க பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு கைலாயத்துக்கே போய் அங்கே சிவபெருமான் பக்கத்துல இருந்து பதிகம் பாடிட்டு இருக்காங்க. பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு தான் காரைக்கால் அம்மையாருடைய குரு பூஜை. இவருடைய வரலாறுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சிவபெருமான் முக அழகை விரும்ப மாட்டார், அக அழகை தான் விரும்புவார். அதனால் எப்பவுமே நம்மளுடைய உள்ளத்தை தூய்மையாக வச்சிருந்து இறைவனை வணங்கணும். காரைக்கால் அம்மையாராகிய பேயர்க்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம். சிவபெருமான் காரைக்கால் அம்மையாரை அம்மாவா நினச்சதுனால தான் அம்மையேன்னு கூப்பிட்டாங்க. அதனால தான் கோவிலில் நாயன்மார்கள் வரிசையில் காரைக்கால் அம்மையார் மட்டும் உட்காந்த மாதிரி இருப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு உயரிய இடத்தை கொடுத்தாரு சிவபெருமான் காரைக்கால் அம்மையாருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.